ஹாய் மக்களே, welcome to Finance Buddy. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு ஆளும் கம்பல்சரி ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு ஃபண்ட், ஓகேவா? ஸோ நிறைய பேர் இப்போ நம்மள நிறைய பேர், நீங்களும் சரி நானும் சரி, நம்ம எல்லா பேருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ மாப்பிள்ளை எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம், ஓகேவா? ஸோ கம்பல்சரி நமக்குள்ள பேசிக்கிற ஒரு விஷயம், ஓகேவா? இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும். அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய முதல் விஷயம் எமர்ஜென்சி ஃபண்ட், ஓகே. ஸோ இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் நமக்கு எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா, சடனா நம்மளோட லைஃப்ல நமக்கே தெரியாம நடக்கிற ஒரு சில விஷயம், ஓகேவா? ஸோ நம்மளோட பைக் ஆக்சிடென்ட் ஆகலாம், ஸோ லேப்டாப் ரிப்பேர் ஆகலாம், இல்லை நம்மளோட வேலை, நம்ம கம்பெனியில் பார்த்துட்டு இருந்த வேலை திடீர்னு நிற்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம் சடனா. ஸோ இந்த சடனா நமக்கே வார்னிங் இல்லாம நடக்கிற இது மாதிரி பிரச்சனையை சமாளிக்க தான் ஸோ நம்மளோட லைஃப்ல எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுவோம். ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட லைஃப்ல நம்ம எல்லாருமே கம்பல்சரி ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா எமர்ஜென்சி ஃபண்ட், ஓகேவா? ஸோ இந்த எமர்ஜென்சி ஃபண்டை எப்படி ஃபாலோ பண்ணலாம், ஸோ இந்த அமௌண்ட் எவ்வளோ சேர்க்கணும், நம்ம கையில எவ்வளோ ஃபண்ட் இருக்கணும், இதை எங்க வச்சிருந்தா நமக்கு இன்ட்ரெஸ்ட் ப்ராஃபிட் எல்லாம் கிடைக்கும், இந்த எமர்ஜென்சி ஃபண்டை எப்போ எப்போ யூஸ் பண்ணலாம், ஸோ எதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோல நான் தெளிவாக சொல்றேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு வீடியோ புரியும், ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்படி பேசிட்டு இருக்காம எமர்ஜென்சி எமர்ஜென்சி அப்படின்னு இந்த ஃபண்ட் நம்ம எதுக்காக சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் நான் சொல்றேன். உங்களோட லைஃப்ல நிறைய விஷயம் நடக்கும், ஓகேவா? ஸோ சடனா நமக்கே தெரியாம இப்ப நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, நல்லா தான் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, உங்களால வந்து மாசம் சம்பளம் வாங்க முடியும், ஒரு 50,000 ரூபாய் வாங்குறீங்க உங்க லைஃப்ல அப்படின்னு வச்சுக்கிட்டா, ஸோ உங்களோட லைஃப் நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சடனா ஏதோ ஒரு மெடிக்கல் பில் வருது, சடனா ஏதோ ஒரு பைக்கு ரிப்பேர் வருது, சடனா உங்களோட லேப்டாப்லாம் ரிப்பேர் ஆகுது, இல்ல ஏதோ உங்களோட வேலை உங்க கம்பெனிலேயோ உங்களுக்கு பிடிக்கல சம்திங் ஏதோ நீக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை வேலையை விட்டு எடுத்துறாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மாசமோ 2 மாசமோ 3 மாசமோ உங்களோட குடும்பத்தை நீங்க எப்படி சமாளிப்பீங்க? ஸோ உங்களோட ஃபேமிலியோட சுச்சுவேஷனை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? ஸோ அப்போதைக்கு நமக்கு வர டென்ஷன், அதுவும் பணம் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ நம்மளே மாதிரி மிடில் கிளாஸ் பசங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிரச்சனை. ஒரு வேலை இல்லை அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு நம்மளோட மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆயிரும், ஸோ டென்ஷன் ஆயிரும், என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே புரியாத அளவுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஸோ நம்மளோட டென்ஷனை குறைச்சிக்கணும், நம்மளோட ஸ்ட்ரெஸ் இல்லாம நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஸோ இப்ப இருந்தே சடனா இந்த நொடியில இருந்தே நீங்க எமர்ஜென்சி ஃபண்டை வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கணும், ஓகேவா? ஸோ இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து நீங்க எப்படி சேர்க்கணும் அப்படின்னா, ரொம்பலாம் நான் சேர்க்க சொல்ல மாட்டேன். அதாவது மாசம் மாசம் வர சம்பளத்தை அப்படியே போட்டுரு, அப்படியே நீ வந்து செலவே பண்ண வேணாம் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஸோ உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டை வந்து நீங்க கம்மியா தான் சேர்க்க போறீங்க, ஓகே. ஸோ 1 கோடி ரூபா வச்சிருந்தாதான் அது வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்லாம் கிடையாது, ஓகேவா? ஸோ பணம் இருக்கவங்க நிறைய வச்சிருப்பாங்க, பணம் இல்லாதவங்க கம்மியா வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு ஆவரேஜா வச்சிருப்போம், ஓகேவா? ஸோ கம்பல்சரி எல்லாராலையும் நான் சொல்ற அளவு பணத்தை கண்டிப்பா மெயின்டைன் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஸோ நான் வந்து ஒரு 50,000 ரூபாய் சேலரி வாங்குறேன், ஓகேவா? ஸோ 50,000 ரூபாய் சேலரி வாங்கிட்டு இருக்கேன் நானு. ஸோ என்னோட எக்ஸ்பென்ஸ் நான் மாசம் மாசம் 20,000 ரூபாய் தேவையில்லாம செலவு பண்ணிட்டு இருக்கேன், ஓகேவா? ஸோ 20,000 நான் வந்து ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா என்னால இந்த எமர்ஜென்சி ஃபண்டை ஸ்டார்ட் பண்ண முடியும், ஓகேவா? எப்படி நான் சேர்க்கலாம் அப்படின்னா, ரொம்ப மாசம் மாசம் இல்லை, ஓகேவா? ஸோ ஒரு 3 to 6 மாசம் மட்டும் நான் பிளான் பண்றேன். ஒரு 3 to 6 மாசம் மட்டும் இந்த எமர்ஜென்சி ஃபண்டை நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா, மந்த்லி 20 20 அப்படின்னு வைக்கும்போது ஒரு 6 மாசத்துல என்கிட்ட 1.2 லேக் வரும், ஓகேவா? சரி, இப்ப இவ்வளவு விஷயம் சொல்றியே, 1.2 லேக் என் கையில வந்துரும், ஓகேவா? ஸோ ஒரு 3 to 6 மாசம் நான் வந்து நிப்பாட்டி இதை சேர்த்துட்டேன் அப்படின்னா 1.2 லேக் என் கையில கிடைச்சிருது. இந்த அமௌண்ட்டை நான் அப்படியே வச்சிருந்தா இது மட்டும் என்னோட எமர்ஜென்சிக்கு தேவைப்படுமா? இந்த அமௌண்ட் நான் லைஃப் லாங் யூஸ் பண்ண முடியுமா? இந்த அமௌண்ட்டை மட்டும் வச்சு என்னால சமாளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அமௌண்ட்டை நீங்க வீட்லயே வச்சிருந்தீங்கன்னா எந்த ஒரு பயனுமே கிடையாது, ஓகேவா? ஸோ 1.2 லேக் அமௌண்ட்டை நீங்க வீட்டுல வச்சிருக்கும் போது அந்த அமௌண்ட் அப்படியே தான் இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. எப்படின்னா ஓரளவு ஒரு 2-3 மாசம் சமாளிக்கலாம், அவ்வளவுதான், ஓகேவா? ஸோ இந்த அமௌண்ட்டை நீங்க எங்க வைக்கணும் அப்படின்னா, ஸோ கொண்டு போய் ஏதாவது ஒரு ஹைலி, அதாவது வந்து ஏதாவது ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல போனீங்க அப்படின்னா ஸோ நிறைய இன்ட்ரெஸ்ட் தருவாங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க வைக்கலாம், ஓகேவா? ஸோ அந்த ஆப்ஷனும் இல்லை அப்படின்னா நீங்க ஒரு ஷார்ட் டைம்ல இது பண்ணணும் அப்படின்னா ஃபிக்ஸ்ட் டெபாசிட், ஓகேவா? ஸோ ஏதாவது ஒரு பேங்க்ல போயிட்டு நான் எஃப்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமௌண்ட்டை வந்து எஃப்டி பண்ணலாம், ஓகேவா? ஸோ அதுவும் உங்களுக்கு பெனிஃபிட்டா தான் இருக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு, ஓகேவா? இந்த லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறது மூலமா உங்களோட பணம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், ஓகேவா? ஸோ இந்த மெத்தட்ல உங்களோட பணம், அதாவது 1.2 லேக் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி பிளான் பண்ணும்போது ஸோ கம்பல்சரி நமக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமா வரும். அது மூலமா பாத்தீங்கன்னா வந்து நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்டை ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லாம நம்மளோட லைஃபை நீட்டா வாழ முடியும், ஓகேவா? ஸோ எந்த எமர்ஜென்சி, அதாவது மெடிக்கல் பில்லா இருந்தாலும் சரி, கார் ரிப்பேர், சடனா ஃபேமிலி இஷ்யூ, என்ன பிரச்சனை வந்தாலும் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து ரொம்ப யூஸ் ஆயிட்டு இருக்கு, ஓகேவா? நான் உங்களுக்கு ஒரு போனஸ் டிப்பு தரணும் அப்படின்னா, ஸோ நான் இதுல இருந்து பெனிஃபிட்டான ஒரு விஷயம், அதாவது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நீங்க மோஸ்டா கடன் வாங்குறதை நிப்பாட்டிடுங்க, ஓகேவா? ஸோ நிறைய பேர்த்து லைஃப்ல இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு, ஓகேவா? ஸோ நிறைய பேர் எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லாத எல்லா பேருமே, இப்ப நானே என்னோட ஃபேமிலியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ எமர்ஜென்சிக்கா காசு தேவைப்படுது அப்படின்னா எங்க கையில காசு கிடையாது, ஓகேவா? ஸோ அந்த காசு நாங்க எங்க போய் வாங்குவோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு பேங்க்காரங்கள்ட்ட போய் கடன் வாங்குவோம். இல்லாட்டினா யார்கிட்டயாவது வட்டிக்கு வாங்குறது, லோக்கல் ஏரியாவுக்குள்ளே வட்டிக்கு கொடுப்பாங்க, ஓகேவா? ஸோ இது மாதிரி பணத்தை வாங்கிட்டு நம்ம இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு, ஸோ நம்மளோட அசல் மட்டும் இல்லாம வட்டியும் சேர்த்து கிட்டத்தட்ட நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்கோம், ஓகேவா? ஸோ இந்த பணத்தெல்லாம் வந்து நம்ம செலவு பண்ணாம, ஸோ நம்மளோட பணத்தை நம்மளே வச்சுக்கணும். ஸோ நமக்கான தேவையை நம்மளோட பணத்துல இருந்தே செலவு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஃபண்டை மட்டும் எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்களோட லைஃப்ல எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாம கம்பல்சரி இருப்பீங்க. ஸோ இதான் நான் வந்து போனஸ் டிப்பா நான் சொல்லுவேன். ஸோ மஸ்ட் வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் எமர்ஜென்சி ஃபண்ட், ஓகேவா? ஸோ லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கிட்டத்தட்ட 2025ல ஏப்ரல் இந்த வருஷத்துல இந்த மாசத்துல கூட இந்தியாவுல இந்த நியூஸ் வந்து கொஞ்சம் வைரலா போயிட்டு இருக்கு, ஓகேவா? ஸோ நிறைய, அதாவது நீங்க நியூஸ் பேப்பர் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
சம் வந்து டாப் இந்தியன் நியூஸ்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, so why every Indian need to finance, அதாவது எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நியூஸ்லயும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, so most of the people பார்த்தீங்கன்னா வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லாம சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நிறைய வந்து கடன் பிரச்சனைல ஏற்பட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ஸோ லைஃபே தொலைச்சிடறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல கூட சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்க ஒரு பிரச்சனை இந்த பணத்தினால, ஓகேவா? ஸோ நீங்க ஃபினான்ஸை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த இஷ்யூ எல்லாத்தையுமே வந்து நிப்பாட்ட முடியும், ஓகேவா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே எமர்ஜென்சி ஃபண்டை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களோட லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருக்கும், ஓகேவா? ஸோ இதுல இன்னும் மோஸ்டா நான் சில பல விஷயம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா, எமர்ஜென்சி ஃபண்டுக்கு அப்புறம் தான் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட், ஓகேவா? ஸோ நம்மளோட சேனல்ல நான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்க ஒரு உங்களோட கையில ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கப்புறம் தான் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே போகணும், ஓகேவா? ஸோ நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, எல்லாருமே நம்ம கையில இருக்க எமர்ஜென்சி ஃபண்டை தாண்டி தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே போகணும். அந்த இதுக்கு அப்புறம் தான் SIP பண்ணணும், ஸோ FD பண்ணணும், இன்னும் மோர் தென் எல்லா விஷயமே பண்ணணும், ஓகேவா? ஸோ உன் கையில ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்குப்பா, ஓகே அப்படின்னு நீ வந்து டிசைட் பண்ணிட்ட அப்படின்னா ஸோ தாராளமா நீ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ அது கோல்டா இருந்தாலும் சரி, எக்ஸெட்ரா மோர் தென் இந்தியாவிலே கிட்டத்தட்ட எல்லாத்துலயும் வந்து நீ இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 2025ல மோர் தென் நிறைய விஷயம் இருக்கு, ஓகேவா? ஸோ அதெல்லாம் கண்டிப்பா அகைன் அகைன் நம்மளோட சேனல்ல நிறைய வீடியோ நான் போடுறேன், ஓகேவா? ஸோ நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ மூலமா நான் வந்து எமர்ஜென்சி ஃபண்டை பத்தி ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்பேன்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்து நான் இப்பதான் எமர்ஜென்சி ஃபண்ட் ஸ்டார்ட் பண்ண போறேன் ப்ரோ அப்படின்னா ஸோ கம்பல்சரி அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ உங்களோட ஃப்ரெண்டுக்கும் சொல்லி விடுங்க. கம்பல்சரி எல்லாருமே இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களோட லைஃப்பை நீங்க வந்து எந்த ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம லைஃப்பை நிம்மதியா வாழ முடியும், ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்க. கம்பல்சரி எமர்ஜென்சி ஃபண்ட் ரொம்ப முக்கியம், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்க. ஸோ மறக்காம இதே போல நிறைய ஃபினான்ஸோட டாபிக் பார்க்கணும் அப்படின்னு ஆசை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல வந்து பார்க்குறேன். டாடா, பை.